அவன் எல்லாத்துக்கும் கேட்காம கொடுத்துக்கிட்டே இருந்தான். அந்த தர்மம் அவன் உயிரை காப்பாச்சு. ஆனால் எதிராளியாக இருக்கிறது கிருஷ்ணரும் தெரியும், எதிராளியாக இருக்கிறது தன்னுடைய சகோதரனும் தெரிஞ்சு நான் போய் கேட்டுட்டேன் முன்னாடியே. கேட்டதுக்கு பின்னாடி தான் அவன் வந்து தன்னுடைய உயிரை தார வார்த்து கொடுத்தான். கேட்டதுக்கப்புறம் கொடுக்கறது வந்து தர்மம் அல்லப்பா, அவன் கேட்காம கொடுத்துருந்தானா நீ சொல்லக்கூடிய அந்த விஸ்வரூப தரிசனத்தை நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த சூரிய பகவானுடைய கவலையை அவன் தீர்த்ததாக நம்முடைய வரலாறுலாம் சொல்லுது. அதனால் அந்த தர்மத்துக்கு அவ்வளோ ஒரு வலிமை இருக்குது. இந்த தர்மத்தை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த பயிற்சியை நம்ம தொடர்ந்து செய்யும்பொழுது நாம் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் மனிதராய் தேவராய் முனிவராய் கணங்களாகி எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் எம்பெருமான். இந்த பிறவி என்ற தலையிலிருந்து விடுபடுவதற்கு நமக்கு இந்த வழி தவிர வேறு வழியே கிடையாது.